அக்கிரமக்காரன், அநியாயக்காரன், பாவம் செய்தவன், இவன் மரண படுக்கையில படுக்கும் பொழுது அவனுடைய உயிரை எடுக்கக்கூடிய வானவர்கள் அவனிடத்திலே பேசுவார்கள். அவனும் வானவர்களோடு பேசுவான். நல்லடியார்கள் இருக்கிறாங்களே, அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்திற்காக வேண்டி ஏராளமான நன்மைகளை சம்பாத்தியம் செய்த நல்லவர்கள் இருக்கிறாங்களே, புண்ணியவான்கள் இருக்கிறாங்களே, அல்லாஹ்விடத்துல அவனுடைய திருப்தியை எதிர்கொண்டவர்களாக நல்ல பல அமல்களை செய்தவங்க இருக்கிறாங்களே, இவங்களும் மரண படுக்கையில் இருப்பாங்க. இவங்க கூடயும் வானவர்கள் பேச இருக்கிறாங்க. என்ன பேச இருக்கிறாங்க? இதுதான் சப்ஜெக்ட். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வெள்ளிக்கிழமை காலையில அலிஃப்லாமீம் சஜதான்னு சொல்லி போட்டு ஒரு சூறாவை அல்லாஹ்வுடைய ரசூல் ஓதுவாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெள்ளிக்கிழமையினுடைய ஃபஜ்ர் தொழுகை இருக்குது பாருங்க, இந்த ஃபஜ்ர் தொழுகையில முதல் ரக்காயத்துல அலிஃப்லாமீம் சஜதா என்கிற அத்தியாயத்தை ஓதுவாங்க. இரண்டாவது ரக்காயத்துல சூரா அத்தஹ்ருங்கக்கூடிய அத்தியாயத்தை என்ன செய்வாங்க, ஓதுவாங்க. இந்த ரெண்டு அத்தியாயத்தையும் எதுக்கு வெள்ளிக்கிழமை காலையில ஓதுறாங்க அப்படின்னு கேட்டோம்னா, அந்த இரண்டு அத்தியாயத்திலையும் அவ்வளவு செய்திகளை அல்லாஹ் நமக்கு சொல்லித்தாராமா. அந்த இரண்டு அத்தியாயம் இருக்குது பாருங்க, மற்ற எத்தனையோ அத்தியாயங்கள் இருக்குது, அந்த அத்தியாயங்களை ஓதலாம். அல்லாஹ்வுடைய ரசூல் சில இடங்கள்ல வேற வேற வசனங்களை ஓதினாலும் வெள்ளிக்கிழமை ஃபஜ்ர் ஸலாத்துல பெரும்பாலும் சூரா அலிஃப்லாமீம் சஜதாவை ஓதுவாங்க, சூரா தஹ்ர ஓதுவாங்க. இந்த ரெண்டு சூறாவை மட்டும் குறிப்பிட்டு ஏன் தொழுகையில ஓதுனாங்க அப்படின்னு கேட்டோம்னா, இந்த அலிஃப்லாமீம் சஜதா இருக்குது பாருங்க, இந்த அலிஃப்லாமீம் சஜதா என்கிற இந்த அத்தியாயத்துல தான் நம்ம உயிரை கலட்டி எடுக்கக்கூடிய வானவரை பற்றிய பேச்சு வருதுமா. எப்படி வருது? குல் யத்தவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில்லதி உக்கிலபிக்கும் சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜஊன். நபியே, எந்த மக்களை நீங்கள் சந்திக்கிறீர்களோ அந்த மக்களிடத்துல சொல்லணும். எந்த மக்காவிலையும் மதினாவிலையும் பலதரப்பட்ட மக்களை சந்திக்கிறீங்க தானே, நபி தோழர்கள் என்பதாக சொல்லி உங்களுக்கு நெருக்கமான தோழர்களையும் சந்திக்கிறீங்க. வெளியில வந்தீங்கன்னா மார்க்கெட்ல பல மாதிரியான மக்களை சந்திக்கிறீங்க. அந்த மதினாவை சுற்றி பல மாதிரியான மக்கள் இருக்கிறாங்க. நீங்க அந்த மக்களிடத்துல என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டோம்னா, குல் நபியே அந்த மக்களிடத்துல சொல்லுங்க. என்ன சொல்லணும்? எத்த வஃபாக்கும் மலக்குல் மௌத்தில்லதி உக்கிலபிக்கும். எத்த வஃபாக்கும் மலக்குல் மௌத், மலக்குல் மௌத் என்கிற வானவர் உங்களை மரணிக்க செய்வார்.
மலக்குல் மௌத்துங்களுடைய வானவர் இருக்கிறார, அந்த வானவர் உங்களை என்ன செய்வார்? மரணிக்க செய்வார். அல்லதி, அந்த வானவர் யாரு தெரியுமா? உக்கிலபிக்கும், உங்களில் ஒவ்வொரு நபருக்கும் அவர் சாட்டப்பட்டிருக்கிறார். எனக்கு ஒரு மலக்குல் மௌத்து இருக்கிறார், இவருக்கு ஒரு மலக்குல் மௌத்து இருக்கிறார், அவருக்கு ஒரு மலக்குல் மௌத்து இருக்கிறார், எல்லாருக்கும் ஒரு மலக்குல் மௌத்து சாட்டப்பட்டிருக்கிறார், சாட்டப்பட்டிருக்கிறார். இவர் என்ன செய்வாரு? உங்களுடைய தவணை முடிந்த உடனே, ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு தவணை இருக்கத்தனமே செய்யும். பிறந்த உடனேயே மரணிக்கக்கூடிய குழந்தைகளும் இருக்கிறாங்க, பிறந்த மறு நிமிடம் மரணிக்கக்கூடிய குழந்தைகளும் இருக்கிறாங்க, பிறந்து தாய்ப்பால் குடித்து 2 நாள் 2 மாசம் 2 வாரம் இப்படி வாழக்கூடிய குழந்தைகளும் மரணம் அடைகிறாங்க. யாரு மரணம் அடையல? அப்போ ஒரு குழந்தை பிறக்குது என்றால் அந்த குழந்தையிடத்தையும் ஒரு மலக்குல் மௌத்து அல்லாஹ் சாட்டுகிறான். 90 ஆண்டு காலம் வாழ்ந்து முடித்த அந்த பழுத்த பழம் சொல்றமே, அவங்க யாருங்க? முதியோர், பழுத்த பழம், பல பேரம்பேத்திகளை பார்த்தவர்கள், பேரம்பேத்திகளுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்து அங்க இருந்து பேரம்பேத்திகளை பார்த்தவர்கள், இப்படி சொல்லிப்பட்டு வயோதிகர்களை சொல்றோம் பாருங்க, அவங்கள்ட்டையும் மலக்குல் மௌத்து சாட்டப்பட்டிருக்கிறார். இவர் என்ன பண்ணுவாரு? உங்களை மரணிக்க செய்வார். இப்படி மரணிக்க செய்ததற்கு பிறகு சும்மா இலா ரப்பிக்கும் துர்ஜாஊன, நீங்கள் உங்களுடைய ரப்பின் பக்கம் கொண்டு வரப்படுவீர்கள் என்பதாக அந்த வசனத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்ப மலக்குல் மௌத்து என்ன செய்வாரு? நம்ம உயிரை எடுப்பார். நம்ம உயிரை எடுக்கும் பொழுது அந்த மலக்குல் மௌத்துங்கக்கூடிய வானவர் இருக்கிறார, அவர்கிட்ட தான் பேச இருக்கிறோம்.